நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, மாடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் பார்க்குறவங்க கூட ஆச்சரியப்படுவாங்க. அப்படி ஒரு வெயிட்டில், ரெட்டை முதுகில், நல்ல முக லட்சணத்தில், கம்பீரமான ஒரு தோற்றத்தில் இந்த வருஷம் பொங்கல் பூஜைக்கு அப்பேற்பட்ட மாடு ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமானது. விலையும் பார்த்தீங்கன்னா, இந்த மாட்டுக்கும் விலைக்கும் சம்மந்தமே இல்லைங்க. கம்மியான ரேட்டு தாங்க நம்ம வந்து சொல்கிறோம். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். மாட்டோட உயரம் பாருங்கள், ஒரு ஆள் கழுத்துக்கே இருக்குங்க. நெஞ்சு மட்டும் மாடு நல்ல ஹெவியான மாடுங்க. நல்லா ரெட்டை முதுகில் மாடு நல்ல கனத்தில் இருக்குங்க. நல்ல உடம்புல இருக்குதுங்க. குணமும் அதே மாதிரி தாங்க, சூப்பரான குணம். சுழி சுத்தம் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. நல்ல லட்சணமான மாடு. இந்த வருஷம் பொங்கல் பூஜைக்கு மட்டும் இந்த மாட்டை வாங்கி கொண்டு போய் நீங்கள் ஒரு பூஜை போட்டு பாருங்கள். உங்கள் கட்டுத்தரையில் இந்த மாட்டை கட்டி வச்சிங்க அப்படின்னாவே அக்கம் பக்கம் பார்க்குறவங்க கூட கண்டிப்பாக அந்த மாடு எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. அதே போல் மாடு இவ்வளோ வெயிட்டாக இருக்குதே, மாடு பெரிய மாடாக இருக்குதே, குணம் எப்படி இருக்கோ என்னமோன்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசனை பண்ணுவீங்க. குணத்தில் குழந்தைங்க இந்த மாடு அப்பேற்பட்ட குணம். கைத்தை விட்டுட்டு நீங்கள் காம்பில் வந்து வாய் வச்சு பால் குடித்தா கூட மாடு வந்து நகராது, பிடிக்காது. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம். அவ்வளோ ஒரு குணங்க, சூப்பரான குணம். குணத்தில் குறையே சொல்ல முடியாது. 4 காம்பும் பாருங்கள், எவ்வளோ கேப் விட்டு நரம்பு தார பாருங்கள். மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்கும் கடை முளைப்புங்க. இப்போ ரெண்டாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. தலைச்சம் ஈத்துலேயே 2 வேளைக்கும் சேர்த்து 5 5 10 லிட்டர் கறந்த மாடுங்க. மடி தோல் பாருங்கள், எவ்வளோ லூசுன்னு அப்படியே கிடக்குது. கன்று போட பார்த்தீங்கன்னா இன்னும் 15 நாள் முழுசான டைம் இருக்குதுங்க. ஃபுல்லாக மடி வைக்கும். இந்த மாடு வந்து பக்கத்துலேயே வாங்கின மாடுங்க, வில்லேஜ்லேயே வாங்கின மாடு. தலைச்சம் ஈத்துலேயே 10 லிட்டர் கறந்த மாடு. இந்த ஈத்துக்கு 12 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நம்ம சொல்கிறது அதே 10 லிட்டர் சொல்லி கொடுக்குறோங்க. மாட்டோட உடம்பு பாருங்கள், நடையில் பாருங்கள், எவ்வளோ கனமாக மாடு அப்படியே தோரணையாக வந்து நடை வந்து போட்டு போகுதுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது. கண்டிப்பாக பொங்கல் பூஜைக்கு மிகவும் ஏற்ற மாடாக இருக்கும். சிறப்பான ஒரு மாடு. அதே போல் குணத்தில் தங்கம் கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும். இந்த மாடு தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு குறைன்னு சொல்லவே முடியாதுங்க. மற்ற மாட்டோட கழிச்ச புல் அள்ளி போட்டால் கூட சாப்பிட்டுக்குது. தண்ணி குடிக்கவும் அட்டகாசமான மாடுங்க. நெத்தி கண் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுகி குடிக்கும். அந்த அளவுக்கு வந்து தண்ணி தீனிக்கு சூப்பர் மாடு. நல்ல உடம்பு வெயிட்டில் இருக்குதுங்க மாடு. சின்ன மாடுலாம் கிடையாது, நல்ல கனமான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க, மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே 65,000 70,000 அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து வெறும் 54,000 ரூபா மட்டும்தாங்க இவ்வளோ பெரிய மாட்டை வந்து விலையே வந்து இந்த பொங்கல் பண்டிகை அதுவுமா பொங்கல் ஆஃபராக வந்து நம்மளோட சேனலில் வந்து வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு 54,000 ரூபா மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். அதுலேயும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் பாலாஜியிடமிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தொடர்பு கொண்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். நன்றி.